கோவை போத்தனூர் சாலையில் அரேபியன் டெசர்ட் வகை உணவுகளுக்கான மெல்பான் துவக்கம். புதிய மெல்பான் கிளையை AKS நிறுவனங்களின் தலைவர் சுல்தான் அமீர் திறந்து வைத்தார். சவுதி அரேபியா, துபாய் போன்ற வளைகுடா நாடுகளில் உள்ள அரேபியன் உணவு வகைகளை உணவு பிரியர்கள் ஆர்வமுடன் ருசித்து வருகின்றனர். அந்த வகையில் அரேபியன் வகை டெசர்ட் உணவுகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான மெல்பான் கோவையில் தனது விற்பனை மையங்களை துவங்கி வருகின்றனர். ஐஸ்கிரீமுடன் இணைந்து பல்வேறு சுவைகளில் வழங்கப்படும் மெல்பான் டெசர்ட் இனிப்பு விற்பனை தற்போது கோவையில் சூடுபிடித்து வருகின்றது. இந்நிலையில் மெல்பான் கோவையில் தனது புதிய விற்பனை கிளை போத்தனூர் சாலையில் உள்ள சங்கமம் திருமண மண்டபம் அருகே துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா மெல்பான் கிளை உரிமையாளர்கள் சுகைல் அகமது, சாஜித் அகமது ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக AKS நிறுவனங்களின் தலைவர் சுல்தான் அமீர் கலந்து கொண்டு புதிய மெல்பான் கிளையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதல் விற்பனையை ஹாஜி இனாயத்துல்லா துவக்கி வைக்க MMK தலைமை பொருளாளர் ஹாஜி உமர், திமுக மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் முதல் விற்பனையை பெற்றுக் கொண்டனர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ், 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர், ஜமாத்தே இஸ்லாம் ஹிந்த் செயலாளர் அப்துல் ஹக்கீம், கோவை மாவட்ட ஹாஜி அப்துல் ரஹீம் ஹஜ்ரத், மாலிக் ஹஜ்ரத், அப்துல் ரஹ்மான் ஹஜ்ரத், அயூப் ஹஜ்ரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் தஜ்மல், அம்ஜத், ஃபைசல், சஃபீர் அலி, முஸ்தபா, இஸ்மாயில், நாகூர் மீரான், காஜா முகமது, முகமது யாசின், சர்புதீன், அமீர் அப்பாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.